பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இந்தியாவுக்குள் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளை இந்திய இராணுவம் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகிவிட்டது. இந்த ஒரு வாரமாக ஏன் இதை பற்றி பேசவில்லை என்றால், இராணுவ நடவடிக்கையில் நாடு இருக்கிறது, நடப்பது என்ன என்பது பற்றி 10% தகவல்கள் கூட, உண்மை நிலவரம் கூட நமக்கு தெரிவதில்லை. இது மட்டும் இல்லை, இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலாகட்டும், உக்ரைன் ரஷ்யா மோதலாகட்டும், வெளிவருபவை கட்டுப்படுத்தப்பட்ட தகவல்கள் அல்லது ஊதி பெரிதாக்கப்பட்ட புரொபகண்டாக்கள்.
ஃபேக் நியூஸு, பழைய வீடியோ.
இப்போது இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்களது போர் நடவடிக்கைகள் பற்றி இராணுவ அதிகாரிகளை வைத்து வெளிப்படையாக அறிவித்தனர். அவர்கள் தாங்கள் வெற்றியடைந்ததாக அவர்கள் அறிவித்து விட்டார்கள். தாங்கள் எடுத்துக்கொண்ட எடுகோள்கள் வெற்றிகரமாக முடிந்துவிட்டது என்று நேற்றைக்கும் இன்றைக்கும் இந்திய அரசின் இராணுவத்துடைய அதிகாரிகள் அறிவித்திருக்கிறார்கள்.
ம்
அமெரிக்கா சீஸ்ஃபயரை அறிவித்து, இந்த போர் நிறுத்தத்தை அறிவித்து, ட்ரம்ப் வந்து வழக்கம் போல தான் தான் உலகத்துக்கு பெரிய என்னன் பாஸ் அப்படின்னு அவர் காட்டியிருக்கிறார். பதறி அடித்துக்கொண்டு கோடி மீடியா நேற்றிலிருந்து இது நாங்களாக எடுத்த முடிவுதான், இதில் மூன்றாவது நாடு தலையிடுவதாக சொல்லுவது அப்படிங்கிறத வந்து மீடியா தான் சொல்லுது.
ம்
நேற்றைக்கு வந்து நியூஸ் தமிழ் 24x7 பாலிமரும் ஒரு செய்தியை போடுகிறார்கள். ட்ரம்பின் தலையீடு தேவையில்லை, தீவிரவாதிகளை தங்களிடம் ஒப்படைத்தால் மட்டுமே பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை மத்தியஸ்தம் செய்வதற்கு யாரும் வரக்கூடாது, அது தேவையும் இல்லை, எங்களை நோக்கி தோட்டா வந்தால் பதிலுக்கு குண்டுகளை வீசுவோம், பிரதமர் நரேந்திர மோடி காட்டம் திட்டவட்டம், இப்படியெல்லாம் அவர் சொன்னதாக எந்த அபிஷியல் தகவலோ பேட்டியோ அவர் நேரில் தோன்றியோ எதுவும் பேசல.
யார்கிட்ட திட்டவட்டம்
குண்டு வீசினால் ஏவுகணை பாயும், பாகிஸ்தானிலிருந்து குண்டுகள் வீசினால் இந்தியாவிலிருந்து ஏவுகணைகள் பாயும், காஷ்மீர் விவகாரத்தில் எங்களுக்கு மத்தியஸ்தம் செய்ய யாரும் தேவையில்லை, நாங்களும் எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு மோடி சொன்னதாக பாலிமரும் நியூஸ் போடணும். இதுக்கெல்லாம் எந்த ஆதாரமுமே கிடையாது. இந்தியா முழுக்கவே ஊடகங்களை வைத்து இது மாதிரியான தகவல்களை கசிவிடுகிறார். ஆனால் அவர் வந்து அமெரிக்காவை எதிர்த்தெல்லாம் இதுவரைக்கும் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. இதை மோடியால் சொல்லவும் முடியாது. மக்களை மடையர்களாக்க ஊடகங்களில் இப்படி செய்தி கசிய விடப்படுகிறது. அது இந்திய மக்களைப் போலவே உலகத்தை இதே மாதிரியாக முட்டாளாக்க டீல் பண்ண முடியாதுல்ல.
டீல் செய்ய முடியாது.
மோடி ஆதரவாளர்களும் பாஜக ஆதரவாளர்களும் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய செய்தி, ஆக்சுவலி மீடியா ப்ரொபகண்டாவும் மீடியாவும் சேர்ந்து பாஜக ஐடி விங்கும் சேர்ந்து தான் இதற்கு முட்டுக் கொடுக்க பார்க்குதே தவிர, பாஜக ஆதரவாளர்கள் வார் மாங்கர்ஸ், போரை கொண்டாடிய ஆட்கள் எல்லாம், போர் வெறியர்கள்லாம் மோடி மீது மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறார்கள்.
போர் வெறியர்கள்,
அவங்க வந்து இப்ப யாரை போய் நொந்து கொள்வது அப்படின்னு தெரியாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஏன் யாருமே நம்மோடு இல்லை? IMF இதிலே ஆகட்டும், பாகிஸ்தானுக்கு நிதியுதவி வழங்கக்கூடாது என்று நமக்கு ஆதரவாக சொல்லுவதற்கு யாரும் இல்லை. இந்த ஒட்டுமொத்த எபிசோட்லையும் அமெரிக்கா காஷ்மீர் விவகாரத்தை கொண்டு வந்து பேசுதே தவிர எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கோ பகல்காம் தாக்குதலையோ அவங்க பேசுறதே கிடையாது.
ம்
எந்த நாடும், பெரிய நாடுகள் எதுவுமே பாகிஸ்தானுடைய இந்த நடவடிக்கைகள் தப்பு, இதற்கு எதிரான இந்தியாவின் இராணுவ நடவடிக்கைகளுக்கு ஆதரவுன்னு யாருமே பேசல.
இது என்ன கொடுமைன்னா, இந்த பெஹல்காம் தாக்குதல் நடக்கும்போது அமெரிக்காவினுடைய துணை அதிபர் வந்து இந்தியாவில் இருக்கார்.
இந்தியாவில் இருக்கார் வேன்ஸ். யாருமே அதை பற்றி பேசவில்லை. நாம் ஏன் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு அவர்கள் கேட்கிறார்கள். ஏன்னா அடிப்படையில்
யாரை நம்புறதுன்னு தெரியல தாசனா அப்படின்னு தான் இருக்காங்க.
அதுக்கு காரணம் என்னன்னா, மோடியுடைய அமிர்தகால இந்த இந்தியாவை உலகம் கடந்த காலங்களைப் போல ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக பார்ப்பதில்லை. ஃபார் ரைட் மத வெறியர்களால் ஆளப்படும் ஒரு நாடாக மட்டும்தான் பார்க்கிறார்கள். இந்த விவகாரத்தில் இந்தியா தனித்து விடப்பட்டு அதனுடைய வெளியுறவு கொள்கை பல்லிழுத்திருக்கிறது என்றால் அதில் பெரிய வியப்பு எதுவும் இல்லை. ஆனால் இது வெறுமனே ஜெய்சங்கர் போன்றோருடைய பேச்சுக்களும் மோடியுடைய ஆளுமை திறன் சம்பந்தமான போதாமை மட்டும் அதற்கான காரணம் இல்லை. இந்தியாவுடைய உண்மையான இராணுவ பலம் என்ன அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரியும். இவர்கள் வந்து கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்கிறார்கள் என்றால் இராணுவத்தை அந்த அளவுக்கு பலப்படுத்தி இருக்கிறார்களா?
ம்.
இது மாதிரியான ஒரு இராணுவ நடவடிக்கைகளுக்கு தயாராக இருக்கிறார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இவங்க அக்னிவீர் மாதிரியான திட்டங்களை கொண்டு வருவதற்கும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம தான் எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுறோமே, இறங்கி போய் பேசுறோமே, பெரிய பரிசு பொருட்களோட சிரித்த முகத்தோட கட்டி பிடிச்சி இவருடைய ஹக்கெல்லாம் வந்து வேர்ல்டு ஃபேமஸ் இல்லை, இவ்வளவு பெருந்தன்மையாக நடந்து கொள்கிறோம், அதனால நம்மளை எல்லாரும் ஆதரிப்பாங்க, இதுவே வெளியுறவு கொள்கைக்கு போதுமானது அப்படின்னு இவர் நம்புகிறார்.
ம். ஆமாம்,
அதுபோக பல்வேறு நாடுகளில் அதானி அம்பானி போன்றவருடைய தொழில் முதலீடு இதெல்லாம் நடக்கும்போதெல்லாம் நல்லா சிரிச்சமேனியா தானே இருக்காங்க. தொழில் வேற, அது யாரு கொண்டு போய் கொடுத்தாலும் அவங்க சிரிக்கத்தான் செய்வாங்க. இராணுவ நடவடிக்கைக்கு அந்த நாட்டு மக்களும் உங்களுக்கு ஆதரவு தெரிவித்தா மட்டும்தான் அவன் வந்து உங்களுக்கு இதுலலாம் கூட நிற்க முடியும். அப்படியெல்லாம் எந்த நாடும் நிற்பது கிடையாது. இப்பதான் அவர்களுக்கு வந்து நிதர்சனம் சங்கிகளுக்கு புரிய தொடங்குது.
புரிய வருது.
பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்காக போருக்கு செல்கிறோம் என்று ஒரு முடிவை எடுத்த பிறகுதான் பிரச்சனையுடைய வீரியம் இவர்களுக்கு உரைத்திருக்கிறது. இந்த போர் நிறுத்தம் என்பது இந்தியா வேண்டி பெற்றதா பாகிஸ்தான் வேண்டி பெற்றதாங்கிறதையெல்லாம் வெளிப்படையா யாராலையும் இரண்டு நாடுகளாலையுமே பேச முடியாத ஒரு சூழ்நிலை. அமெரிக்கா தான் பாஸ் மாதிரி இருந்துட்டு உங்களுக்கெல்லாம் அறிவு வந்திருக்கு, அதுக்கு வாழ்த்துக்கள், அப்ப அறிவு இல்லாம இருந்தோமா நேத்து வரைக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை.
ம். இன்னொன்று, மக்களுடைய உணர்வுபூர்வமான ஒரு பிரச்சனை இது. அதுக்கு வந்து இராணுவ ரீதியான நடவடிக்கை தான் தேவை. பொதுமக்கள் கொல்லப்படுறாங்க அப்படிங்கும்போது இராணுவ ரீதியான நடவடிக்கை தேவைன்னு தான் இந்த நடவடிக்கை இந்திய இராணுவம் எடுக்கிறாங்க. அதை வந்து அவன் வந்து எங்கேயோ உட்காந்துக்கிட்டு இவன் அறிவு இல்லாமல் ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு.
1000 வருட பிரச்சனை, காஷ்மீருக்கு எத்தனை வயசாச்சு, 1000 வருடமா பிரச்சனை இருக்குன்னா அதனுடைய பொருள் என்ன?
இல்லை, ஆயிரக்கணக்கான வருடங்களா பிரச்சனை இருக்குது, அந்த வழியாக வந்த பிரச்சனை இருக்குது. அதையும் அதை பேசணும் முதல்ல.
பகல்காம் தாக்குதல்களுக்கு பதிலடி என்று தொடங்கப்பட்ட இந்த சிந்தூர் நடவடிக்கை காஷ்மீர் யாருக்கு என்னும் இடத்தில் கொண்டு போய் ட்ரம்ப் நிறுத்தி இருக்கிறார்.
ம்.
இதற்கு பாஜக அரசு என்ன பதில் வைத்திருக்கிறது?
ம்.
இந்தியா மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கைகள் பாகிஸ்தானுடைய பயங்கரவாத ஆதரவுக்கு எதிரானது என்பதையே குறிப்பிடாமல் இரு நாடுகளுக்கு இடையிலான எல்லை பிரச்சனை தொடர்பானது என்று உலக அரங்கில் அமெரிக்க அதிபர் தொடர்ச்சியாக நிறுவி வருகிறார். ஏன்னா இந்திய ஒன்றிய பிரதமர் இதுவரை இந்த நிமிடம் வரைக்கும் இதற்கு எந்த கருத்துமே தெரிவிக்காமல் இருக்கிறார். அடிப்படையில் ஒரு போர் நடவடிக்கையை பாஜக தன்னுடைய ஊடகங்கள் மூலமாக ஒரு அக்ஷய்குமாரை வச்சு இவங்க ப்ரொபகண்டா படம் ஒன்று எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரியே முழுமையாக திட்டமிட்டு இருக்கிறதுங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்தியா என்பது மோடியுடைய அசுர பலத்துடன் இருக்கக்கூடிய, மோடி தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடு. பாகிஸ்தான் என்பது ஒரு கொசு, நசுக்கி எரிஞ்சு பாகிஸ்தானையே இல்லாமல் ஆக்கிவிடப் போகிறார்கள் அப்படிங்கிறதான் இந்த சிந்தூர் நடவடிக்கை தொடங்கிய நாள் தொட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடி மீடியா என்று சொல்லப்படுகின்ற இவர்களுடைய ஊடகங்கள் கட்டமைத்த நேரேட்டிவ்.
இல்லை இல்லை, இங்கே மட்டும் இல்லை, பிரான்ஸில் இருக்கவங்க, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய சங்கிகளுடைய போராட்டம்லாம் பார்த்தோம்ல, தண்ணியை நிப்பாட்டினதுக்கு காமிச்சாங்க. நீங்கள் அது தண்ணி இல்லாமல் போக போகுதுடா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அப்படிலாம் வந்து அநாகரிகமாக நடந்து மிக மோசமாக நடந்து கொண்டாங்க ஒரு தண்ணியை நிப்பாட்டினதுக்கே. இப்போ தண்ணியை வேறு வழியே இல்லாங்க. ஒரு 3 நாள் மழை பெஞ்சது, எந்த இதுவுமே இல்லாமல் திறந்து விட்டாங்க.
ஒரு பயங்கரவாத தாக்குதலை தடுத்திருக்க வேண்டிய கடமை தவறப்பட்டிருக்கிறது. அதை இந்த தாக்குதல் மூலம் சரி செய்ய முடியும் என்று பாஜக நம்பியிருக்கிறது.
ம்
அது வரைக்கும் கூட பெரிய இஷ்யூ இல்லை. பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானை உலக அரங்கில் அம்பலப்படுத்துவதற்கு பதிலாக இராணுவ தாக்குதலை அவர்களுடைய எல்லைக்குள் செய்தது இதில் இந்த பிரச்சனையுடைய முக்கியமான ஒரு பாயிண்ட்.
ம்
இது இராணுவத்துக்கு முன்னமே இருந்த லிஸ்ட் தான். 9 இடங்களில் தாக்குதல் நடத்துகிறார்கள், அங்கெல்லாம் பயங்கரவாத குழுக்கள் அவங்களுடைய பேஸா வைத்து செயல்படுகிறார்கள்ங்கிறது இராணுவத்துக்கு முன்னமே தெரியும். ஆனால் அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு பாயிண்ட் தேவை. இந்த தாக்குதலை, பகல்காம் தாக்குதலை அதற்கு பயன்படுத்தி கொண்டு இவர்கள் வந்து தாக்குதல் நடத்துகிறார்கள். இது பாகிஸ்தான் இராணுவத்துக்கு இதனால் பாதிப்பு இல்லை, பயங்கரவாத குழுக்களை மட்டும்தான் தாக்கினோம் அப்படிங்கிறதான் முதல் நாளிலிருந்து இந்தியா சொல்லி வரக்கூடிய செய்தி.
சொல்லிட்டு
அந்த விதத்தில் இந்தியாவின் நடவடிக்கை வெற்றிகரமானது. ஏன்னா அப்படிதான் இந்தியா சொல்லுது. நம்ம வந்து இதுல இந்தியா சொல்லுவதை நம்புவதா பாகிஸ்தான் சொல்லுவதை நம்புவதான்னா நமக்கு இந்தியா சொல்லுவதை நம்புவதுதான் இருக்கிறதுல பெட்டரான ஆப்ஷன். இப்ப இதை நம்புவதற்கு நாம கடமைப்பட்டிருக்கோம். ஆனால் கோடி மீடியா பாகிஸ்தானை தங்களுடைய வாயாலேயே அழித்து விட முடியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை வென்று விடுவது போலவே உலக அரங்கிலும் நம் வாய் சவடாலை வைத்தே வென்றுவிட முடியும் என்று இவர்கள் உலக அளவில் ஊதத் தொடங்கியதுதான் இந்த பிரச்சனையுடைய மிக முக்கியமான புள்ளி.
ம்
இந்தியா வந்து ஐபிஎலுக்கு ஒரு வாரம் தள்ளி வைப்புன்னு போடும்போதே அப்ப அந்த ஒரு வாரங்கிறதான் அவருடைய பிளானா இருக்கு. சிந்தூர் நடவடிக்கைனா நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு பதிலடியான ஒரு தாக்குதல் ஒரு வாரம் அப்படிங்கிற அளவுல தான் அவர்களுடைய ஆரம்ப திட்டமே இருக்குது. ஊடகங்களுடைய இந்த ஒப்பாரி தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய வலதுசாரி இந்துத்துவ கும்பலுக்கு தீனியை போட்டு பாகிஸ்தானை நிர்மூலமாக்கக்கூடிய கனவு இந்தியா முழுக்க வலதுசாரிகள் மத்தியில் பெரிய அளவில் விதைக்கப்பட்டது. அந்த கனவு இந்த சீஸ்ஃபயரால் தடைபட்டு விட்டதுங்கிறது தான் இன்றைக்கு பாஜக ஆதரவாளர்கள் சங்கிகளுக்கு மோடி மீதும் இந்த அரசு மீதும் இருக்கக்கூடிய வருத்தம். உண்மையில் பாகிஸ்தான் என்பது கொசு அல்ல, அதுவும் ஆர்மியை வைத்திருக்கக்கூடிய நியூக்ளியர் பவர் கொண்ட ஒரு நாடு. இவங்க வந்து இந்தியாவால் சீனா ஆதரவோடு நிற்கக்கூடிய பாகிஸ்தானை எதிர்த்து சங்கிகளின் ஈகோவை தணிக்கக்கூடிய ஒரு போரை எல்லாம் செய்ய முடியாது.
ம்.
அதுக்கு அர்த்தம் வந்து நம்முடைய எல்லைக்குள் குண்டே விழாமல் தடுப்பது என்பது ஒரு போரில் சாத்தியமே கிடையாது.
ம்.
மக்கள் ரத்த வெள்ளத்தில் செத்து கிடக்கும் படங்கள் வெளியானால் மோடி அண்ட் பாஜகவுடைய இத்தனை நாள் பில்டப்புகள் கிழிந்து விடுங்கிறதான் அவருடைய அச்சம். போர் என்றால் இரு பக்கமும் பாதிப்புகள் இருக்கும். யாருக்கு குறைந்த பாதிப்பு என்பதுதான் போருடைய அடிப்படையே. இவர்கள் தங்கள் பக்கம் பாதிப்பே வராதுன்னு தீவிரமா நம்புறாங்க. ஏன்னா இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பில்டப், மோடிக்கு உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய, பாஜகவுக்கும் இந்தியாவுக்கும் உருவாக்கி வைத்திருக்கிற பில்டப் வந்து அவ்வளவு பெருசு. ஒரு கொசு மாதிரி நசுக்கி எரிஞ்சிட முடியும். மோடியின் கண்ணசைவில் அவர் தான் உக்ரைன் போற ரஷ்யா போரையே முறைத்து பார்த்து நிறுத்தினவராச்சே.
அதான் புதினுடைய கண்களை பார்த்து சொன்னேன். என்ன லவ்வா சொல்கிற, கண்ணை பார்த்து சொல்லு, என்ன பார்த்து சொல்லுன்னு.
அதாவது போர் என்றால் இருபுறமும் இழப்புகள் இருக்கும் என்கிற நிதர்சனத்துக்கே சங்கிகள் தயாராக இல்லை. பாகிஸ்தான் அழிய வேண்டும், கராச்சி எரிய வேண்டும், இப்படியே தான் அவர்கள் கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் நிதர்சனம் அது கிடையாது. அப்படி முயற்சித்தால் இந்தியாவிலும் சிவிலியன்கள் இழப்பை சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து புரியவில்லை. ஆனா இந்த ஓட்டவாய் ஊடகங்களை ஊட்டி வளர்த்த பாஜகவால் இந்த உண்மையை வெளிப்படையாக சொல்லவே முடியாது.
ம்.
செய்தியாளர்கள் ரபேல் தாக்கப்பட்டதா அப்படின்னு கேள்வி கேட்டால் இங்கு மென்று முழுங்க வேண்டிய தேவை அங்கிருந்து தான் வருது.
ம்.
நாம பார்க்க வேண்டியது நமக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டதுன்னு அல்ல, நாம எடுத்துக்கொண்ட வேலை முடிந்ததான்னு பார்த்தா நம்ம வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறோம் அப்படின்னு ராணுவ அதிகாரிகள் பதில் சொல்லுகிறார்கள். ரஃபேல் என்பது ஒரு மிஷின், அந்த மிஷினை பாதுகாப்பதற்கல்ல போர். இங்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது, அதற்கு பதிலடிங்கிறது தான் இதனுடைய நோக்கமே தவிர, ஆனா அதை கூட இப்போது வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏன்னா மீடியா வைத்து ஊதி ஏற்படுத்திய பில்டப் அந்த மாதிரி.
ம்.
ரஃபேல் ஒரு மிஷின் தான்னாலும் அது வீழும் என்கிற விஷயம் வந்து அப்படி நடந்திருந்தால் அது அவர் என்ன சொல்றாரு, போன பைலட்டுகள்லாம் திரும்பி வந்துட்டாங்கன்னு தான் சொல்றாரு.
ம். போன விமானங்கள் வந்து சொல்ல மாட்டேன்.
சொல்லல, அதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது தாக்கப்பட்டிருந்தாலும் அழிக்கப்பட்டிருந்தாலும் அவர் ஆனால் இப்போது அதை அவர்கள் சொல்ல முடியாததற்கு காரணம் இவர்கள் ஏற்படுத்திய பில்டப்.
சண்டையில சட்டை கிழிகிறது சகஜம்.
எளிமையான கேள்விகள் தான் இந்த விவகாரத்தில் இருக்கு. பாகிஸ்தான் ஊக்குவிக்கக்கூடிய பயங்கரவாத குழுக்களுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் தான் இந்தியாவுடைய இந்த இராணுவ நடவடிக்கையின் அடிப்படை காரணம் என்னும் போது பாகிஸ்தான் செய்யக்கூடிய அந்த வேலைகளை நிறுத்துவதற்கு ஏதாவது உத்தரவாதம் இந்த போர் நிறுத்தத்தின் மூலமாக கிடைத்திருக்கிறதா?
ம்.
ஏதாவது ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறதா? ஏதாவது நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கிறதா?
பேச்சுவார்த்தை என்ன, அப்புறம் தள்ளி வச்சுட்டாங்க இன்னைக்கு.
பகல்காம் தாக்குதலுக்கு காரணமான பயங்கரவாத குழுக்கள் மீது நடவடிக்கை என்ற எந்த நிபந்தனையும் விதிக்காமல் எதற்காக போர் நிறுத்தம்? இது நாம கேட்கல.
தீவிர பாஜக ஆதரவாளர்கள், மோடி ஆதரவாளர்கள், இன்னும் சொல்லப்போனால் சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய வாதம் இதுதான். எதற்கு போர் நிறுத்தம், எதுக்கு தொடங்குன, ரிவெஞ்ச் எடுக்கிறேன்னு தொடங்குன, ரிவெஞ்ச் எடுத்தியா?
ம். ம்.
இதற்கு காரணமானவர்கள்னு பட்டியலிட்டையில ஒரு 6 பேர் போட்டோ வந்துச்சுல்ல, அவர்களுக்கு என்ன ஆச்சு, அவர்களை பிடிச்சியா, இல்லைன்னா என்ன அடிப்படையில நிபந்தனையே இல்லாமல் போர் நிறுத்தம் செய்திருக்கிறாய் அப்படிங்கிறது சங்கிகள் பாஜக மீது வைக்கக்கூடிய கேள்வி.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் போராகட்டும் அமைதி பேச்சுவார்த்தையாகட்டும், நாம் இந்த ஆரம்ப காலத்திலிருந்து இந்த பிரச்சனை தொடங்கியதிலிருந்தே ஒரு நாட்டோடு போருக்கு போவதை விட முக்கியம் இங்கு வந்து பிரச்சனைக்குரிய ஆட்களை எல்லை தாண்டி ஊடுருவாமல் பார்த்துக் கொள்வதும் உள்நாட்டு பாதுகாப்பை எல்லை பாதுகாப்பை உறுதி செய்வதும் தான் வேலையே தவிர போரை யார் இங்கிருந்து இடதுசாரிகளோ நாமளோ அதை வந்து ஊக்குவிக்கவில்லை.
ம்.
நாம கேட்கக்கூடிய கேள்வி, அமைதி பேச்சுவார்த்தையோ போரோ அதை இந்தியா முடிவெடுக்காமல் அமெரிக்காவுடைய உத்தரவின்படி செயல்பட வேண்டிய கட்டாயம் எப்போதிருந்து இந்தியாவுக்கு வந்தது?
ம்.
காஷ்மீர் போன்ற விவகாரங்களில் மூன்றாவது நாடுடைய மத்தியஸ்தத்தை என்றைக்கு இந்தியா கோரி இருக்கிறது? இன்றைக்கு அதை வந்து புதிதாக ஒரு வழக்கத்தை உருவாக்குகிறீர்கள்.
இந்த 77 ஆண்டுகளில் இது வரைக்கும் இந்த காஷ்மீர் விவகாரத்தில் மூன்றாவது ஒரு நாடு தலையிட்டு 2 பேரும் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னது இதுதான் முதல் முறை. சொன்னதை கேட்டுவிட்டு ரியாக்ட் பண்ணாமல் இருப்பது இந்தியாவில் இதுதான் முதல் முறை. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில், வாஜ்பாய் ஆட்சி காலத்தில், இன்னும் தேவகவுடா ஆட்சி காலத்தில் கூட வந்து இது போன்ற தகவல் வரும்போது வெளியுறவுத்துறை செயலாளர் லெவலில் கூட சொல்லிடுவாங்க, இந்த விவகாரத்தில் மூன்றாவது நாட்டின் தலையீடு இருக்க வேண்டாம் என்று இந்தியாவினுடைய நிலைப்பாடு, அந்த நிலைப்பாட்டின்படி தான் நாங்கள் இருப்போம்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் இவங்க அதை பற்றி பேசவே இல்லை.
இந்த நிலைமையில தான் மோடி இது வரைக்கும் அமெரிக்காவுடைய இந்த நடவடிக்கைகளை பற்றி எதுவுமே கருத்து சொல்லாமல் அதிதீவிர ஹிந்துத்துவா ஃபெனட்டிக்காக இருக்கக்கூடிய அர்னாப் கோசாமி போன்றவர்கள் ட்ரம்ப்பை எதிர்த்து தன்னுடைய சேனல்ல பேச தொடங்குகிறார்.
ம். ம்.
அது அமெரிக்காவிலெல்லாம் வைரல் ஆகணும்னா அதை இங்கே உட்காந்து டெலிட் பண்ணிடுறாங்க. என்ன சொல்றான், இது வந்து டொனால்ட் ட்ரம்ப்புடைய வேலையே கிடையாது, சீஸ்ஃபயர் தான் சொல்லி நடந்ததா கிளைம் பண்றதுக்கு அவருக்கு உரிமையே கிடையாது, அவருக்கு இங்க என்ன கிரவுண்ட் சுச்சுவேஷன் எந்த கூறுபாடுமே கிடையாது, அவர் எப்படி அதை சொல்ல போச்சுன்னு இங்க காங்கிரஸ்ல இருந்து டிபேட்டுக்கு ஆள் வந்தா எப்படி சவடால் விடுவா அப்படியோ அதே மாதிரி ட்ரம்ப்பை நோக்கி அவர் கேள்வி கேட்கிறார்.
ம். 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 ம்.
கேட்டே இல்ல, சூப்பரா தான் கேட்டிருக்க, அப்புறம் அதையெல்லாம் டெலிட் பண்ற, அப்ப யார்கிட்ட இருந்து உனக்கு ஃபோன் வருது?
ம். ம்.
It is not the job of the President of the United States to make a claim when we haven't even agreed that this is a matter which requires his intervention. I mean, with the greatest of respect to the American president, he has no idea about the ground situation. He has no idea about what's happening here. Till a few days back, he said that this is not for him to look into. And now he's congratulating both countries trying to be a global peacemaker. And I think this is beyond him. I strongly object to the fact that the US president is saying that he has sorted out the conversation between two countries.
Arnab Goswami மட்டும் இல்லை, இங்கே அமர் பிரசாத்னு ஒரு மலமாடு.
போட்டு டெலிட் பண்ணிட்டு போயிட்டான்.
ஆமாம், அது சங்கியல் பூராமே அமெரிக்கா எதிர்த்து போட்ட ட்வீட்டுகளையும் பேச்சுக்களையும் வந்து டெலிட் பண்ணிட்டு ஓடுறாங்க.
ஓனருக்கு ஓனரே கடிக்கிறியா நாயே அப்படின்னு தூக்கி கட்டி வச்சுட்டாங்க.
கடிக்கிறீங்க. நேற்று யாரோ ட்வீட் போட்டிருந்தாங்க இல்லை, இங்கே எப்படி வந்து edapadi யை மோடி வச்சிருக்காரோ அது மாதிரி வந்து ட்ரம்ப் மோடி வச்சிருக்காரு அப்படின்னு.
இந்த பிரச்சனையெல்லாம் முடிந்த பிறகு இவர்களுடைய ஆற்றாமை தாங்க முடியாமல், மோடியை இதில் குற்றஞ்சாட்ட முடியாமல் இவங்க என்ன பண்றாங்கன்னா, வெளியுறவுத்துறை செயலாளரை போர் நடக்கிறப்பெல்லாம் சிறப்பா மோடி போரை நடத்தினாராம், இதுல போர் நிறுத்தம் நடந்ததற்கு பிறகு யாரோ ஒரு கருப்பாடு இதுல வந்து தகவல்களை எல்லாம் பரிமாறி இருப்பாங்க.
ம். ஆமாம்.
யாருன்னு பார்த்தா இந்த விக்ரம் மிஸ்ரிங்கிற வெளியுறவு செயலாளருடைய மகள் வந்து ஒரு ஓக்கு, ஒரு இடதுசாரி வழக்கறிஞர், ரோஹிங்கியா முஸ்லீம்களுக்காக அட்வொகேட்டா செயல்படக்கூடியவர்.
ம். வழக்கறிஞர். ம்.
எனக்கு ஒன்று புரியல, ஒரு IFS அதிகாரி, நாட்டிலேயே ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர், அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், அவர் தன்னுடைய மகளை எப்படி வளர்ப்பாரு, அந்த மகள் புழங்கக்கூடிய சொசைட்டில உன்ன மாதிரி ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு ரோட்ல காவி தொழில் கொடியை ஆட்டிட்டு சுத்துற மாதிரி இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு பெருமை கிடைக்கும்?
ம்.
அது பழகக்கூடிய சொசைட்டில இது மாதிரி இருந்தால்தான் அவங்களுக்கு மரியாதை.
ஆமாம்.
இவனுங்க உலகம் மொத்தமுமே இங்க இருக்க எலைட்டுகள் எப்படி மானங்கெட்டத்தனமா இருக்கிறார்களோ அதே மாதிரி தான் உலகம் முழுக்க எல்லாரும் இருப்பாங்கன்னு இவங்க நம்புறாங்க. இப்ப அந்த பொண்ணுடைய போன் நம்பரை போட்டு அபியூஸ் பண்றது.
ம்.
ஒரு நாட்டுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் பூட்டு போட்டாருங்க ட்விட்டருக்கு.
ம்.
என்னுடைய பழைய ட்விட்டுகள், குடும்ப படங்களை எல்லாம் எடுத்து ரைட் விங் வந்து ட்ரோல் பண்ணுது, இந்துத்துவ சங்கிகள் வந்து ட்ரோல் பண்றாங்கன்னு அவரு பூட்டை போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கார்.
ஆமாம்.
இப்ப வரைக்கும் தன்னுடைய அதிகாரி இப்படி வேட்டையாடப்படுகிறாரேன்னு ஒன்றிய அரசு சார்பாகவோ பாஜக சார்பாகவோ ஒருத்தரும் கண்டனம் தெரிவிக்க காணும்.
ம்.
இது போக பாகிஸ்தான் கொடின்னு நினைச்சு சவுதி அரேபியா கொடியை போட்டு மிதிச்சு அங்க இருக்கவங்க வேற அதுக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கு கைது நடவடிக்கை எடுத்தியான்னு அப்டேட் கேட்டிருக்காரு அங்கிருந்து ஒரு ஷேக்.
ஆமாம்.
ஈரானிலிருந்து, ஈரான் வந்து ரொம்ப நாளா இந்தியாவுடைய ஒரு நட்பு சக்தியா இருக்கு, அதை பிடிச்சி நோண்டி விட்டு துருக்கியை பிடிச்சி நோண்டி விட்டு இவர்கள் ஊடகங்களில் பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் மொழிமாற்றம் செய்யப்பட்டு உலகம் முழுவதும் பரப்பப்படுகிறது. கோமாளித்தனமாக அது பரப்பப்படுகிறது. டிக்டாக் வந்து இங்க பேன் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, டிக்டாக் மூலமாகத்தான் உலகம் முழுக்க, சைனா கட்டுப்பாட்டில் இருக்காது, உலகம் முழுக்க இந்த விவகாரத்தில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான இந்த இராணுவ நடவடிக்கைகள் விவகாரத்தில் பாகிஸ்தான் தரப்பு வாதங்கள் உலகம் முழுக்க இதன் மூலமாக தான் பரப்பப்பட்டிருக்கின்றன.
ஆமாம்.
இவங்க ஆப்போசிட்ட குரங்கு மாதிரி இதற்கு பதிலடி கொடுப்பதற்கான சங்கி ஈகோ சிஸ்டம் மிகப்பெரியது. நினைத்திருந்தால் இங்க பல கோடி பேர் இருக்காங்க இந்த வேலையை. டிக்டாக்லையும் போய் இதே பொய்களை, இந்தியா சார்பான பொய்களை, பாஜக ஆதரவு பொய்களை பரப்புற ஆள் இருக்கு. ஆனால் பரப்புவதற்கான மீடியம் இல்லாம மோடி வந்து எல்லாத்தையும் பேன் பண்ணி வச்சிருக்காரு. அப்ப அங்க வந்து அது ஒன் சைடு மேட்சா மாறிடுச்சு.
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு நக்கிட்டு போயிடுச்சு.
இப்போ வந்து கதறிட்டு இருக்கானுங்க. இந்தியாவுடைய நிலைமையை இந்த விஷயத்தில் பரிதாபமாக்கி இருப்பது பாஜகவும் அதனுடைய அது ஊட்டி வளர்த்த ஊடக கும்பலும் தான். அதனுடைய இராணுவ நடவடிக்கைகள் அதனுடைய அளவில் வெற்றிகரமாகத்தான் முடிஞ்சிருக்கு. ஆனா ஊடகங்கள் ஊதி பெரிதாக்கப்பட்ட பொய்கள் இருக்கு பாத்தீங்களா, அது உண்மை இல்லைன்னு தெரியறதே இன்றைக்கு மோடிக்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய தோல்வியாக பார்க்கப்படுகிறது.
ஆமாம். இல்லைங்க, ரொம்ப சாதாரணமாக வந்து நம்ம இவ்வளோ நாள் நம்ம நம்பின ஆள் தவறான ஆளை நம்பிட்டோம், இனிமேல் யார் மீது நம்பிக்கை வைக்கக்கூடாது அப்படின்ட்டு போகிறாங்க.
ம்
இவ்வளோ நாள் இவங்க யாரை தூக்கி வச்சுக்கிட்டு விஸ்வகுருன்னு சொல்லிட்டு 56.
அவனுங்க விரும்பினது கராச்சி எரிஞ்சிருச்சு, போர்ட்டு எரிஞ்சிருச்சுன்னு ஒன்று சொன்னானுங்க பார்த்தீங்களா, அது உண்மையாக நடந்திருக்கணும்.
ஆமாம்.
அப்படின்னா இவங்க என்ன நடக்கும்னா வேற எதையுமே பார்க்கக்கூடாது, தந்தி, பாலிமர், ரிபப்ளிக் இதை மட்டும் போட்டு படையப்பால் நீலம்பரி பார்க்குற மாதிரி அதையவே திரும்ப திரும்ப பார்த்துருந்தா அதுவே ஒரு உலகமாக மாறி அந்த உலகத்துக்குள்ள நீங்களே சந்தோஷமா வாழ்ந்துக்கலாம்.
ம்.
நீங்க வெளியே காதை நீட்டும் போதுதான் உண்மை வந்து உண்மை உறுத்து வந்து ஊட்டுது.
வாழ்ந்துக்கலாம். யதார்த்தம். ம்.
இந்தியாவுடைய பெருமை என்பது உலகுடைய மிகப்பெரிய ஜனநாயகம் என்பதுதான். மிகப்பெரிய ஜனநாயகம்னா 100 கோடி பேர் ஓட்டு போடுறாங்க, அதனால அது மிகப்பெரிய ஜனநாயகம்ங்கிறது பொருள் அல்ல. எல்லா தரப்பு மக்கள் கிட்டத்தட்ட 140 கோடி பேர் வாழ்கிறார்கள் என்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு அரசியல் கருத்து இருக்கிறது. அத்தனை பேருடைய அரசியல் கருத்தையும் ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய ஒரு ஜனநாயகம். யாருடைய அரசியல் கருத்தையும், அது இடதுசாரி தன்மையானதாக இருக்கலாம், வலதுசாரி தன்மையுடையதாக இருக்கலாம், அதை மறுதளித்து விட்டு இந்த தேசம் இயங்க முடியாதுங்கிறது தான் மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படிங்கிறதுக்கான உண்மையான பொருள். இந்த பொருளின் மீதுதான் இந்தியா மீது உலகத்திற்கு மரியாதை கடந்த காலங்களில் எப்போதும் இருந்து வந்திருக்கிறது. வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் கூட இல்லாத அளவுக்கு அதை சிதைத்தது மோடி பாஜகவின் ஆட்சி காலம்.
ம்.
இன்றைக்கு உலகம் இந்தியாவை பார்ப்பது என்பது, இந்தியாவில் 140 கோடி பேர், மிகப்பெரிய மனித வளம் கொண்ட நாடாக அது இருக்கிறது. ஆனால் அதை தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தலிலும் வென்று ஆள்வது ஃபார் ரைட் இந்துத்துவ மதவாத ஒரு அரசியல் கட்சி.
ம்.
அதில் மற்ற மக்களுக்கு பல்வேறு கருத்துக்கள் கொண்ட மக்கள் அந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அந்த ஜனநாயகம் வந்து அதனுடைய தலைமையிடம் பிரதிபலிக்காது.
ம்.
இப்போதைக்கு இருக்கக்கூடிய மோடி ஆளக்கூடிய இந்தியா என்பது ஒரு இந்துத்துவ நாடு, இந்துத்துவ அரசியல் பேசக்கூடிய, அதை மட்டுமே தன்னுடைய செயல் திட்டமாக வைத்திருக்கக்கூடிய நாடுன்னு பார்க்கறாங்க. இன்றைக்கு அந்த மிகப்பெரிய ஜனநாயக நாடுங்கிற பெயர் இந்தியாவுக்கு இல்லை என்றால் அதற்கு காரணம் மோடியும் பாஜகவும் அவர்கள் தொடர்ச்சியாக ஆண்டு கொண்டிருப்பதுதான்.
மோடி தான் காரணம். 100% உண்மை.
ஸோ இடைப்பட்ட இந்த 10 ஆண்டுகளில் உலகின் பார்வையை இது மாற்றிவிட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு தேவை நேரு, இந்திரா காந்தி, மன்மோகன் சிங் போன்ற நபர்களுடைய தலைமை. அது மட்டும்தான் இத்தனை காலம் இந்தியாவை இந்த பெயருடன் காப்பாற்றி வச்சிருக்கு. இதெல்லாம் சுதந்திரம் முடிஞ்சோடனேயே காந்தி இவங்க கொல்லாம RSSக்கும் இந்துத்துவ சக்திகளுக்கும் உடனடியாக காந்தியை கொன்ற பழி வந்து சேராமல் இருந்திருந்தால் அந்த 1947 இருந்து அடுத்த 10 வருடங்களுக்குள்ளேயே இவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருப்பாங்க.
ம். ஆட்சி வந்திருப்பாங்க.
இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்க இதெல்லாம் வந்து அப்போதே நடந்திருக்கும்.
நடந்திருக்கும், ஒரு முடிவு வந்திருக்கும்.
சாதாரண இந்தியனுடைய அறிவு நேர்மை, அரசியல் தெளிவு, இதையெல்லாம் விட மிக உயரமான இடத்தில் அறிவு நாணயம் கொண்ட நேரு போன்றவர்கள் ஆண்டதால் மட்டும்தான். அதுவும் குறைந்த வருடங்கள் இல்லை, ஒவ்வொருத்தரும் 10 வருடம், 15 வருடம், 20 வருடம் ஆண்டதால் மட்டும்தான் இத்தனை காலம் வந்து இது தள்ளி போடப்பட்டு இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக, செக்யூலர் தேசமாக உலகத்தின் பார்வையில் இருந்திருக்கிறது.
ம்.
இன்றைக்கு இந்திய மக்கள், பெரும்பான்மை மக்களை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பிரதமர் வந்து சேர்ந்தால், இது அன்னைக்கு நடந்திருந்தா இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் அன்னைக்கே நடந்திருக்குங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய உண்மை.
நடந்திருக்கும்.
உலகத்துக்கே தெரிந்திருக்கக்கூடிய இந்த உண்மையை புரிந்து கொள்வதற்கு இந்தியர்களுக்கு இப்போவாவது கூறு வந்திருக்கா, அல்லது மொத்தமாக எல்லாத்துக்கும் முச்சூடும் கடனாசமாக போனதுக்கு பிறகுதான் புரியுமாங்கிறது மட்டும்தான் இப்போது இருக்கக்கூடிய கேள்வி.
கேள்வி.
இன்றைக்கு 8 மணிக்கு பேசவிருக்கிறார்.
அனத்த இருக்காரு.
இப்போது நாம் கேட்ட பட்டியலிட்ட இந்த கேள்விகள்லாம் இதெல்லாம் பல பேர் கேட்டாங்க. இந்த 2-3 நாட்களில் பாஜக ஆதரவாளர்கள், எதிர்ப்பாளர்கள் அத்தனை பேரும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை தரப்பு அறிவுஜீவிகளும் கேட்ட கேள்விகள் தான்.
ஆமாம்.
இதில் ஒன்றுக்காவது நேர்மையாக அவர் பதிலளிக்கிறாரா அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம். இல்லை டயலாக் விட்றாரா வழக்கம் போல்.
அதை பற்றி நாளைக்கு பேசுவோம். மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.